நம்மளுடைய சத்ரு எதிரிகள் இருப்பாங்க இல்லையா, அதாவது நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, நம்ம வேலை செய்கிற இடத்துலையே ஏதாவது எதிரிகள் இருக்கிறது, இல்லை வீட்டாண்டியே இருக்கிறது, இல்லை நம்ம வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல எதிரிகள் இருக்கு. இவங்க நம்ம நல்லா இருக்கணுன்றதே இருக்கக்கூடாது. நம்ம எப்படியாவது கெட்டு போகணும், பிச்சை எடுக்கணும், கஷ்டப்படணும், இல்லை குடும்பத்தில் சங்கட சச்சரவுங்கள் வந்துடணும் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த சத்ருக்கள் அவங்கெல்லாம் நம்மளை விட்டு விலகி போகிறதுக்கு. நாம் பாட்டுன்னு சிவனேன்னு தான் வியாபாரம் பார்ப்போம், நாம் பாட்டு சிவனேன்னு தான் குடும்பத்தில் இருப்போம், நான் பாட்டு சிவனேன்னு ஆஃபீஸ் போவோம். அங்கே தேவையில்லாமல் ஒரு ஆள் நமக்கு சத்ருவா மாதிரி நம்மளை ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறது, அது உத்தியோகத்தில் நிறைய. அதில் உங்கள் சத்ருடைய பேரை எழுதுங்க. பேரை எழுதி, இப்போ எனக்கு பேரே தெரியல, எனக்கு யாரோ சத்ரு பிரச்சனை பண்ணுறாங்க ஆஃபீஸில், இல்லை எங்கேயோ பக்கத்தில், இல்லை உத்தியோகத்தில், வியாபாரத்தில், யாரும் தெரியலனாலும் பரவாயில்ல. ஆனால் இந்த IT company இருக்குது பாருங்கள், அது எல்லாம் படித்தவர்கள் நாகரிகமான ஆட்கள் தான் இருப்பாங்க. அதுலேயே போட்டி, அதில் தான் நல்லா படித்தவங்க இருப்பாங்க, நல்ல நாகரிகத்துக்கு உண்டான ஆட்கள்லாம் இருக்காங்கன்னாலும் அதுலேயே போட்டி. நீ என்னை விட பெரிய ஆள் ஆகிட்ட, நான் உன்னோட பெரிய, நீ போஸ்டிங் உனக்கு கிடைக்க வேண்டியது எனக்கு கிடைச்சி, இதை எழுதி பண்ணாலுமே நமக்கு சத்ருக்களால் நமக்கு தொல்லைகள் விலகிடும், நம்ம அந்த பிரச்சனைலேருந்து வெளியில் வந்துடலாம். நான் சொன்ன மாதிரி வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சத்ரு எதிரிகள் இருப்பாங்க இல்லையா, அதாவது நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, நம்ம வேலை செய்கிற இடத்துலையே ஏதாவது எதிரிகள் இருக்கிறது, இல்லை வீட்டாண்டியே இருக்கிறது, இல்லை நம்ம வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல எதிரிகள் இருக்கிறது, இல்லை வந்து நமக்கு சொந்த பந்தத்திலேயே நமக்கு எதிரிகள், நம்மளை ரொம்ப கடுமையாக நினைக்கக்கூடிய எதிரிகளாக இருப்பாங்க. நம்ம பக்கம் எந்த தப்பும் இருக்காது, ஆனால் நம்ம அழியணும், நம்ம நல்லா இருக்கக்கூடாது, இவங்க கெட்டு போகணும் அப்படின்னு ஒரு போட்டி பொறாமைகள், இந்த மாதிரி நம்மளை எதிரியாக நினைக்கக்கூடிய சத்துருக்கள்னு சொல்லுவாங்க. இவங்க நம்ம நல்லா இருக்கணுன்றதே இருக்கக்கூடாது. நம்ம எப்படியாவது கெட்டு போகணும், பிச்சை எடுக்கணும், கஷ்டப்படணும், இல்லை குடும்பத்தில் சங்கட சச்சரவுங்கள் வந்துடணும் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த சத்துருக்கள் அவங்கெல்லாம் நம்மளை விட்டு விலகி போகிறதுக்கு என்ன பண்ணலாம், நம்மளை ரொம்ப கடுமையாக நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா பல குடும்பங்களில், பல இடங்களில், பல வியாபாரங்களில், பல தொழில்களில் எல்லாத்துலேயுமே இந்த சத்ரு உண்டு. நாம் பாட்டுன்னு சிவனேன்னு தான் வியாபாரம் பார்ப்போம், நாம் பாட்டு சிவனேன்னு தான் குடும்பத்தில் இருப்போம், நான் பாட்டு சிவனேன்னு ஆஃபீஸ் போவோம். அங்கே தேவையில்லாமல் ஒரு ஆள் நமக்கு சத்ருவா மாதிரி நம்மளை ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறது, அது உத்தியோகத்தில் நிறைய இந்த கடை வச்சுருக்கிறவங்க, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய சத்துருக்கள் நம்மக்கிட்ட arulvakku கேட்க வரும்போது இதெல்லாம் நமக்கு கேட்குறாங்க. ஆனால் இந்த IT company இருக்குது பாருங்கள், அது எல்லாம் படித்தவர்கள் நாகரிகமான ஆட்கள் தான் இருப்பாங்க. அதுலேயே போட்டி, அதில் தான் நல்லா படித்தவங்க இருப்பாங்க, நல்லா நாகரிகத்துக்கு உண்டான ஆட்கள்லாம் இருக்காங்கன்னாலும் அதுலேயே போட்டி, நீ என்னை விட பெரிய ஆள் ஆகிட்ட, நான் உன்னோட பெரிய, நீ போஸ்டிங் உனக்கு கிடைக்க வேண்டியது எனக்கு கிடைச்சி, இப்படி இவன் நல்லா வேலை செய்யறான்னா அவனை எப்படியா அவனுக்கு பேர் கிடைக்குது, அவங்கள அமைக்க எப்படியாவது நவுத்திடுறது. ஏன்னா நம்மக்கிட்ட அதெல்லாம் வர்றாங்க. அப்போது நம்ம பாருங்கள், ஏதாவது ஒரு சத்ரு எங்கேயாவது ஒருத்தங்க நமக்கு இருந்துக்கிட்டே இருக்காங்க, சம்பந்தமே இல்லை. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட இந்த பிரச்சனை இருக்குது. அங்கே பார்த்தா அங்கே ஒரு சத்ரு உருவாகிட்டு இவங்களுக்கு டார்ச்சர் கொடுக்கறது. அது ஆணோ பெண்ணோ எப்படினாலும் சரி, வேலையை செய்ய விடாமல் அவங்கள வேலையை விட்டு தூக்குறதுக்கு என்னெல்லாம் வழி அப்படின்னு பார்க்குறாங்க. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம், நம்ம விஷயத்துக்கு ஒன்று ஒன்று இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ட்டு, இந்த புளியம்பழம் இருக்கு இல்லையா, நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற புளி இருக்குது பாருங்கள். இதில் புது புளி பழப்புளின்னு வச்சுருப்பாங்க. புது புளின்னா கொஞ்சம் சிகப்பு கலர் மாதிரி அந்த டார்க்கு கலராக இருக்கும். பழைய புளின்றது கருப்பாக இருக்கும். அதாவது இது இது இதுக்கு ரொம்ப நாள் ஆனால் இது பழைய புளி. இந்த பழைய புளியிலிருந்து அந்த நரம்பு, இந்த எல்லா புளியிலையும் புளியம்பழத்துலேயும் நரம்பு இருக்கும் பாருங்கள், அந்த கொண்ட மாதிரி இருக்கும். அதை பிடிச்சோம்னா அந்த நரம்பு மாதிரி வந்துடும். ஒரு அஞ்சாறு நரம்பு இருக்கும், அப்படியே வந்துடும், புளியிலேருந்து வந்துடும். இப்போ இந்த மிஷினில் டையில் அந்த இது பண்ணுற புளியிலலாம் அப்படி வராது. இந்த கிராமத்து புளிங்கள்லையும் இல்லைன்னா லூஸில் வாங்குற புளியிலையும் இருக்கும் பாருங்கள் அந்த நரம்பு. அந்த மாதிரி கருப்பு புளி, அதாவது பழைய புளி, அதுலேருந்து நரம்பு எடுத்துங்க. உதாரணத்துக்கு ஒரு பத்து இருபது இதுலேருந்து நரம்பு உருவி எடுத்துங்க. அதுதான் அந்த வேலையை செய்யறதுக்கு நமக்கு சௌகரியமாக இருக்கும். அது அதை என்ன பண்ணுங்க, அதை நல்லா வறுத்து முதல்ல தொடச்சி எடுத்துக்கணும். அந்த புளியெல்லாம் இருக்கக்கூடாது. தண்ணியில் போட்டு அலம்பி தொடச்சி வெறும் இது மட்டும் இருக்கிற மாதிரி எடுத்துக்கின்னு அதை என்ன பண்ணுங்கள், கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா அது ஒரு மாதிரி தீஞ்சா மாதிரி ஆகிடும். அதை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து பவுட்ரு மாதிரி ஆக்கிட்டிங்கன்னா அது ஒரு பவுட்ரு ஆகிடும். அதனால் கொஞ்சம் தாராளமாக எடுத்துங்க. அந்த நரம்பை எடுத்து தயாராக எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வேப்ப எண்ணெய் இப்போ இருக்கு இல்லையா, வேப்ப எண்ணெயை ஒரு ஒரு நாலஞ்சு சொட்டு விட்டு கலக்குனீங்கன்னா மை மாதிரி ஆகிடும். இவ்வளோதான். வேப்ப எண்ணெய் ஒரு நாலஞ்சு சொட்டு விட்டால் மை மாதிரி தயார் பண்ணணும் அந்த இதை. அது ஈஸி தான், வந்துடும் உங்களுக்கு. நான் சொன்ன மாதிரி செஞ்சிங்கன்னா வந்துடும். இப்போ இது ரெடி, இந்த my ready ஆச்சா. அதுக்கப்புறம் இந்த நாட்டு மருந்து கடையில் போயிட்டு எந்திரம்னு கேளுங்க. இந்த தாயத்து எழுதுகிற எந்திரம்னு கேட்டால் பேப்பர் மாதிரி மெல்லீஸாக இருக்கும். அது ஒரு இருபது ரூபா தான் இருக்கும். அது ஒன்று மெல்லீஸாக இருக்கும். அது அதை வாங்கிட்டு வந்து அதில் உங்கள் சத்ருடைய பேரை எழுதுங்க. பேரை எழுதி, இப்போ எனக்கு பேரே தெரியல, எனக்கு யாரோ சத்ரு பிரச்சனை பண்ணுறாங்க ஆஃபீஸில், இல்லை எங்கேயோ பக்கத்தில், இல்லை உத்தியோகத்தில், வியாபாரத்தில், யாருன்னு தெரியலனாலும் பரவாயில்ல, உங்கள் இதை சொல்லி என்னுடைய எதிரிகள்னு அப்படி போட்டுங்க. இப்போ நீங்கள் தானே எழுதுறீங்க, அதனால் என்னுடைய எதிரிகள், அது ஒரு ஆளோ ரெண்டு ஆளோ, பேர் தெரிஞ்சால் பேர் எழுதுங்க. எழுதி இந்த மாதிரி எனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாப்புல, எனக்கு என்னை விட்டு விலகி போயிடணும், எனக்கு அந்த எதிரிகளால் சத்ருவால் தொல்லை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் பேனால் எழுதுங்க. பேனானா ரீஃபில் பேனால் எழுதுனீங்கன்னா அது ரீஃபில் பேனா எழுதாது, அந்த அச்சு விழும். அதில் நீங்கள் அழுத்தி எழுதும் போது அந்த தகுடில் அச்சு விழுந்தால் அந்த அப்படி எழுத்து மாதிரி வந்துடும். அது இவ்வளோதான் விஷயம்.
எழுதிட்டு இந்த மை பண்ணியிருக்கீங்க பாருங்க, அந்த தகடில் தடவுங்க. தடவிட்டு அதை சுருட்டி ஒரு நூலால் கட்டிடுங்க. கட்டி கொண்டு போய் என்ன பண்ணுங்கன்னா, ஓடுற கடலில், ஓடுற தண்ணியில், ஏரியில், கோயில் குளத்துல போடக்கூடாது, கிணத்துல போடக்கூடாது. அங்கே இது மாதிரி எதனா எடுத்து போட்டுருங்க. இல்லைன்னா கால் மீறி படாத இடமா பார்த்து போடலாம். இல்லைன்னா பாம்பு புத்து, இந்த கரையான் புத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்குள்ளே கூட போடலாம். இது மாதிரி பண்ணிவிடுங்க. இது மாதிரி செய்யலாம். இது என்றைக்கு செய்தால் நல்லா இருக்கும்னா, அமாவாசைக்கு செய்யலாம், அஷ்டமிக்கு செய்யலாம். இதை நல்லா செய்திருங்க. ஆனால் ஒரே ஒரு முக்கியமான விஷயம், இது உங்களுடைய நியாயமான சத்ருவாக இருந்தால் தான் செய்யணும். நியாயமாக நம்ம நல்லா தான் இருக்கிறோம், நம்ம ஒழுங்காக இருக்கிறோம், அவங்க தான் நமக்கு தொந்தரவு கொடுக்குறாங்கன்னா எதுனும் தேவையில்லாமல் எல்லாரையும் போட்டு எழுதி போட்டுறக்கூடாது. இவன் எழுதி போட்டான், அவன் கஷ்டப்பட்டான் அப்படிலாம் பண்ணக்கூடாது. அது பாவமாக போயிடும். நமக்கு உண்மைக்குமே நம்ம ஒழுங்காக இருக்கிறோம், அவங்க நமக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அதை செய்யுங்க. அதில் கூட நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், அவங்க நம்மளை விட்டு விலகி போயிடணும், நம்மளை சத்ருவான்னு நினைக்கக்கூடாது, அவங்க கெட்டு போகணுன்னு போடக்கூடாது. அப்படின்னா அப்போ தான் பலிக்கும். அது நீங்கள் நியாயமான முறையில் எழுதுனா தான் பலிக்கும். அப்புறம் இந்த மையை தடவுறதுனால அதுக்கு ஒரு பவரை கொடுத்து நம்மக்கிட்ட இருந்து அந்த சத்ரு விலகிடுவாங்க, நம்மளை விட்டுடுவாங்க, நம்மளை யோசிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து அந்த சத்ரு தொல்லைக்கு தாராளமாக அந்த புளியோடைய அந்த நரம்பு நார் இருக்கு இல்லையா, அதில் செய்தோம் அப்படின்னா அதில் மை செய்து அந்த மையை வந்து இந்த மாதிரி பயன்பாட்டில் கொண்டு வந்தால் நல்லது. அதே மாதிரி கருவெத்தலையிலையும் இந்த மாதிரி பேர் எழுதலாம். தகடில் தான் எழுதணும்னு அவசியம் இல்லை. கருவெத்தலை சொல்கிறோம்ல, கருவெத்தலையிலையும் எழுதி இந்த மை தடவி பண்ணி தண்ணியில் போடலாம். அப்புறம் இந்த எருக்க இலை, எருக்க இலைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அந்த எருக்க இலை அதை தெரியல, அதை உடச்சா பாலாக கொட்டும், அதுலேயும் நம்ம எழுதி இந்த மையை தடவி சுருட்டி போடலாம். கிராமப்புறங்கள்லாம் அதிகமாக அந்த இலையில தான் எழுதுவாங்க, இந்த கருவத்தலையில் எழுதுவாங்க. இல்லைன்னா இந்த இப்போ இது சொன்ன பாருங்க, எருக்க இலை, இந்த எருக்க இலையில எழுதி கூட அந்த சத்ருவை ஒழிக்கிறதுக்கு, நம்மளை விட்டு விலகிறதுக்கு நம்ம பண்ணலாம். அதெல்லாம் முடியலன்றவங்களுக்கு தான் தகடில் எழுதுறது, வேற ஒன்றும் இல்லை. இதை எழுதி பண்ணாலுமே நமக்கு சத்ருக்களால் நமக்கு தொல்லைகள் விலகிடும், நம்ம அந்த பிரச்சனைலேருந்து வெளியில் வந்துடலாம். நான் சொன்ன மாதிரி திரும்பவும் சொல்கிறேன், தவறுன்னு தவறான விஷயத்துக்கு இதை பயன்படுத்தாதீங்க, அது மிகப்பெரிய பாவ காரியமாகிடும். நியாயமான விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.